ஓம் ஸ்ரீ மஹா பெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 24/10/2025 அன்றைக்கி அனுஷ மகோத்சவம் வருது. இன்றைக்கி பார்த்தேன்னா சைதாப்பேட்டை பார்சன் நகரில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவளோட வளாகத்தில் காலத்தால் 8 மணிலேருந்து ஆரம்பித்து நிறையா ஹோமங்கள், விசேஷமான பூஜைகள் நடக்க போகிறது. காலத்தால் 8 மணிக்கு ஆரம்பமாய் சங்கல்பம், விக்னேஸ்வர பூஜை சங்கல்பம், அதை தொடர்ந்து மகாகணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், அதுக்கப்புறம் சிறப்பு ஹோமங்களாக ஸ்ரீ பூவராக ஹோமம், ஸ்ரீ ஹரிஹரபுத்திர ஹோமம், ஸ்ரீ பைரவ மந்திர ஹோமம், ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி ஹோமம், ஸ்ரீ சுப்பிரமணிய காயத்ரி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. பூவராக ஹோமம் பூமி லாபத்துக்காக பண்ணக்கூடியது. நம்மளோட மகாபெரியவா குடில் நல்லபடியாக பூர்த்தியாய் அங்கே பெரியவா அங்கே வந்து பிரதிஷ்டை ஆயிடணும், மேற்கொண்டு நடக்கக்கூடிய காரியங்கள்லாம் அங்கே நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக பூவராக ஹோமம். அப்புறம் ஹரிஹரபுத்திர ஹோமம், புரட்டாசி வந்துடுது, இன்னும் கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருந்தான் ஐயப்பன் சீசன் சொல்லக்கூடிய சீசன் ஆரம்பிச்சிடும். அதுக்காக ஹரிஹரபுத்திர ஹோமம், அது மந்திர ஹோமம். பைரவாஷ்டமி வருது, அதுக்காக கால பைரவாஷ்டமி வருது, அதுக்காக பைரவ மந்திர ஹோமம். சக்தி பஞ்சாட்சரி, பார்வதி பரமேஸ்வரா உத்தேசம் பண்ணி பண்ணக்கூடியது சக்தி பஞ்சாட்சரி. சிவபஞ்சாட்சரி, சக்தி பஞ்சாட்சரி ரெண்டு இருக்குது. சிவபஞ்சாட்சரினா வெறும் சிவனை மட்டும் உத்தேசம் பண்ணி பண்ணுறது. இது சக்தி பஞ்சாட்சரிங்கன்னா சிவன் அம்பாள் ரெண்டு பேரையும் சேர்த்து பண்ணக்கூடிய சக்தி பஞ்சாட்சரி. சுப்பிரமணிய காயத்ரி ஹோமம், இந்த அனுஷ மகோத்சவம் கந்தசஷ்டி உற்சவத்தில் 6 நாளுக்கு நடுவில் வர்றதுனால சுப்பிரமணிய சுவாமியும் உத்தேசம் பண்ணி சுப்பிரமணிய காயத்ரி ஹோமம் எல்லாம் நடக்கிறது. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கணும். இந்த ஹோமங்கள்லாம் கலந்துட்டெல்லாம் எல்லாருமே நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடு தான் கலந்துக்கணும். நம்பிக்கை நடக்குமா நடக்காதா, நம்ம கலந்துக்கிறதுனால எல்லாம் நல்லா நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். நான் பணம் கட்டினேன், இது ஒன்று ஹோமத்தை கலந்துட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எல்லாமே ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுறது எல்லாமே ஃபிக்ஸட் டெபாசிட். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இதில் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கணும். தீபாவளி வருது, அதனால் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு இதில் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.